நலயோகம் அப்படின்னா என்ன?
நல யோகம் என்பது இந்த ஜாதக கட்டத்தில் 12 கட்டம் இருக்குதுன்னா அதில் 4 கார்னர் இருக்கும். அது பேர் உபயம் அப்படின்னு சொல்லுவோம். சரசிர உபயம், உபயராசின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல ஒரு 7 கிரகங்கள் இந்த 4 கார்னர்லேயும் இருந்தால், 9 இருக்கணும்னு அவசியம் இல்லை, 7 கிரகங்கள் 4 கார்னர்லேயும் இருந்ததுன்னா 1 ஒன்றாவோ 2 ரெண்டாவோ அல்லது 1 1 ஒரு இடத்துல 3 இப்படிலாம் இருந்தாலும் 1 1 கண்டிப்பாக நிற்கணும். அதுக்கே 4 ஆகிடும். மீதி 3 கிரகம் இதோட சேர்ந்தோ இருக்கலாம். ஆக மொத்தத்தில் 7 கிரகம் இந்த 4 உபயம் 4 கார்னரில் இருந்ததுன்னா அதுக்கு பேர் நல யோகம்னு பேர். இந்த யோகம்னாக்கா என்ன அப்படின்னு நான் ஒரு ஒரு வீடியோலாம் சொல்கிறோம். யோகம்னா தரும்னு அர்த்தத்தை கொடுக்கும். நல்லது மட்டுமே தரும்னு அர்த்தம் கிடையாது, தரும்னு அர்த்தத்தை கொடுக்கும். இந்த யோகங்களுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறோன்னாக்கா, அமைப்புன்னு ஒன்று இருக்கும். அமைப்பை தாண்டி பைபாஸில் வந்த மாதிரி ரூல்ஸ் இல்லாமல் வர்றது பேர் யோகமாக இருக்கும். அந்த வகையில் நிறைய நன்மைகளும் தீமை எதாக இருந்தாலும் அந்த மாதிரி வரக்கூடிய அமைப்பு உண்டு. ஸோ அதுதான் யோகம் தோஷம்லாம் சொல்கிறது. யோகன்ற வார்த்தைக்கு நல்லதுன்னு அர்த்தமாக இப்போ நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அதுக்கு தரும்ன்ற அர்த்தம்தான். 1 2 மட்டும் கெட்டுதான் செய்கிறதாக இருக்கும். அந்த வகையில் இந்த நலயோகங்கிறது ஒரு கெடுதல் உண்டு. என்ன அப்படின்னா, அங்கஹீனம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. உடல் ஊனம் ஏற்படுறதுக்கான அமைப்பு உண்டாகலாம். அதை தவிர மற்றதெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. செல்வம் இருக்கும், செழிப்பு இருக்கும், அப்புறம் அறிவு இருக்கும், திறமை இருக்கும். அதனால் சுகபோகமான வாழ்க்கை இருக்கும். ஆக 4 கார்னரில் கிரகம் இருந்ததுன்னா, 7 கிரகங்கள் 4 கார்னரில் இருந்ததுன்னா உடலில் ஊனம் ஏற்படுறதுக்கான அமைப்பு மட்டும் இருக்கலாம். மற்றபடியெல்லாம் நல்லது இருக்கும். இன்னொன்று, இந்த நல யோகத்துக்கு இன்னொரு அமைப்பும் உண்டு. அது என்ன அப்படின்னா, லக்னமும் ராசியும் பக்கத்து பக்கத்தில். முதல்ல லக்னம், அடுத்தது ராசி அமையணும். அது அமையணும். அது மட்டும் பத்தாது, லக்னத்துக்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து 11ஆம் இடத்துல போய் நிற்கணும். 11ஆம் அதிபதி இந்த ராசியில் வந்து சந்திரனோடு சேர்ந்து நிற்கணும். சந்திரன் நிற்கிறத தான் ராசின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ வந்து 1 லக்னம், லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி 11இல் இருக்கணும், 11ஆம் அதிபதி 2ல் இருக்கணும், 2 வந்து ராசியாக இருக்கணும். 2 தான் ராசியாக இருக்கணும்.
ஆக இதெல்லாம் அபூர்வமாக கிடைக்கக்கூடியது தான் யோகம்னு பேர். அமைப்பு எல்லாருக்கும் நிறைய பேருக்கு வரக்கூடியது. இந்த அபூர்வமான அமைப்புக்கு பேர் தான் யோகம்னு பேர். இது அத்தனை பேருக்கும் இருக்காது, எல்லாத்துலேயும் தேட முடியாது, அபூர்வமான ஆளுங்களுக்கு தான் கிடைக்கும். ஆக நல யோகம் ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று, உபயத்தில் 7 கிரகங்கள் இருந்தால், 4 கார்னரில் 7 கிரகங்கள் இருந்தால் அது கூட நல யோகம்தான். அதனால் பெரும்பாலும் நன்மை இருக்கும். ஆனால் உடல் ஊனம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. வாய்ப்புன்னு சொல்லலாம், இல்லை நிஜமாகவே நிச்சயம்னு சொல்லலாம். அடுத்ததாக ரெண்டாவது நல யோகத்துக்கு பேர், தெளிவாக ரெண்டு வாட்டி சொல்ல வேண்டியதாக இருக்குது. லக்னமும் லக்னத்துக்கு அடுத்த இடத்தையே ராசியாகவும் அமையணும். அதாவது கன்னி லக்னம்னா அடுத்தது வந்து துலாம் ராசியாக அமையணும், அல்லது துலா லக்னம்னா அடுத்தது விருச்சிக ராசியாக அமையணும். இந்த மாதிரி இருக்குது. ஸோ இப்படி அடுத்தடுத்து ஆகணும். லக்னத்துக்கு ரெண்டாவது இடத்துலையே ராசி அமைஞ்சிடணும். அடுத்தது லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி போய் 11ல் நிற்கணும். 11ஆம் அதிபதி வந்து ராசியோடு சேர்ந்துருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது அந்த நலயோகம் 2ன்னு அர்த்தமாகும். அப்படி இருக்கிறவங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்னாக்கா, தர்ம காரியங்களில் ஈடுபடுவாங்க. ஆண்டோர் சான்றோர் மேலோர்னு சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் நன்மைகள் செய்வாங்க. அன்னதான சத்திரங்கள் நடத்துவாங்க. அப்புறமா வந்து அவங்களுக்கு ஏதாவது பத்மஸ்ரீ, பத்ம விபூஷன் இந்த மாதிரியான அரசு சார்ந்த விஷயங்களில் அவார்டு ரிவார்டெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பெலாம் உண்டாகும். இதுதான் அந்த யோகத்தோட பலன்.